வணக்கம். இன்றைய தினம் மேலை திருக்காட்டுப்பள்ளி என்ற சிவத்தலத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இறைவன் தீயாடியப்பர், இறைவி வார்கொண்ட முலையம்மை, தீர்த்தம் காவிரி ஆறு. பதிகம் ஞானசம்பந்தர் பெருமானும் அப்பர் பெருமானும் வந்து இங்கே சிவபெருமானை பாடி பதிகம் தந்திருக்கிறார்கள். தஞ்சாவூருக்கு மேற்கு உள்ள பூதலூர் புகைவண்டி நிலையத்திலிருந்து வடக்கில் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலே இந்த கோயில் அமைந்திருக்கிறது. குடமுருட்டி ஆற்றின் தென்கரையில் உள்ளது. திருப்பூந்துருத்திக்கு மேற்கே பதினோரு கிலோமீட்டர், திருவையாறுக்கும் கண்டியூருக்கும் மேற்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் உள்ளது. இந்த ஊரில் காவிரியிலிருந்து குடமுருட்டி ஆறு பிரிகிறது. உறையூர் நந்தனத்தில் களவு செய்த செவ்வந்தி மலரை மன்னன் தன் மனைவிற்கு கொடுப்ப அவர்களுள் மூத்த மனைவி மட்டும் அரண்மனையில் இருந்த சிவபெருமானுக்கு அணிவித்து வந்தால் உறையூரில் மண்மாறி பெய்தது. மூத்தவள் மட்டும் தப்பித்து பிழைத்து மேலை திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்தால் அவளுக்கு இறங்கி இறைவன் வெப்பம் தணித்தருளினார். கணங்கள் வழிபட்ட திருவூராக அது விளங்குகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.